மேடையில் வீற்றிருப்பவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த சங்கத்தினுடைய நோக்கம் என்ன என்பதை முதல்ல உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். திரைப்படத்துறையில் அதிகமாக முதலீடு செய்பவர்கள் ஃபைனான்சியர்கள். அவர்களுக்கு என்று ஒரு சங்கம் என்பது இன்றைய காலகட்டத்தில் அவசியமாக கருதப்படுகிறது. ஆகவே இன்றைய நாளில் திரைப்பட ஃபைனான்சியர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்ட சங்கம் South Indian Film Financiers Association என்று இன்று முதல் ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த சங்கம் முறையாக சங்கங்களுடைய சட்டத்திற்கு உட்பட்டு ரெஜிஸ்டர் செய்யப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எங்கள் சங்கம் திரையுலகில் உள்ள அனைத்து சங்கங்களுடனும் ஒற்றுமையுடன் பேசி திரைப்படத்துறை நன்கு வளர பாடுபடும். இந்த சங்கத்தின் தலைவராக திரு Thiruppur Subramanian அவர்களும், துணைத் தலைவராக திரு சந்திரபிரகாஷ் ஜெயின் அவர்களும், பொருளாளராக திரு அன்பு செழியன் அவர்களும், செயலாளராக திரு Arunpandian அவர்களும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். இன்று வரை ஃபைனான்ஸ் செய்து படப்பிடிப்பு முடங்கி கிடக்கும் திரைப்படங்கள், எல்லா வேலைகளும் முடிந்து வெளிவராத திரைப்படங்களை வெளியே கொண்டு வர சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளர்களை அழைத்து இந்த சங்கம் மூலம் தீர்வு காணப்படும். சுமூகமாக பேசி திரைப்படங்கள் வெளிவர முடிவுகள் எடுக்கப்படும். திரைப்பட நடிகர்கள், டைரக்டர்கள் மற்றும் நடிகைகள் சம்மதித்து அட்வான்ஸ் பெற்றுக்கொண்ட படங்களை முடிக்காமல் வேறு திரைப்படங்களுக்கு கால்ஷீட் கொடுத்து விடுகிறார்கள். அதனால் அந்த சம்பந்தப்பட்ட திரைப்படம் முடங்கும் நிலையும் அதிக தாமதமும் ஏற்படுகிறது. அதனால் தயாரிப்பாளர்களுக்கு அதிக வட்டி நஷ்டம் ஏற்படுகிறது. இனிமேல் அவ்வாறு சம்மதித்து ஆரம்பிக்கப்பட்ட படங்களையே முதலில் முடிக்க வேண்டும். அதையும் மீறி அடுத்த படங்களுக்கு தேதியை கொடுக்கும் நடிகர்கள் அல்லது நடிகைகள் அல்லது டைரக்டர்கள் பணிபுரியும் படங்களுக்கு ஃபைனான்ஸ் கொடுப்பது சம்பந்தமாக எந்த விதமான ஒத்துழைப்பும் கொடுக்காமல் அந்த படத்தை முடித்து கொடுக்க பின்னரே அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பது என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. தயாரிப்பாளர்கள் தங்களது திரைப்படம் தயாரிக்கும் பொழுது அவர் விருப்பப்படும் ஃபைனான்சியரை அணுகி திரைப்படத்தின் லேப் லெட்டர் மூலம் ஃபைனான்ஸ் பெற்றுக்கொண்ட பின் மேலும் ஃபைனான்ஸ் பெற மற்ற ஃபைனான்சியரை அணுகும் பொழுது சம்பந்தப்பட்ட முதல் ஃபைனான்சியரின் அனுமதியின் பேரில் மட்டுமே மற்றவர்கள் முதலீடு செய்வார்கள் என்று முடிவு செய்யப்படுகிறது. மேலும் முதல் ஃபைனான்சியரின் அனுமதி பெறாமல் லெட்டர் கொடுக்கும் லேபுக்கும் இனி வரும் காலங்களில் ஒத்துழைப்பு கொடுப்பது பற்றி பேசி முடிவெடுக்கப்படும். மேலும் ஒரு சில தயாரிப்பாளர்கள் ஒரு படத்திற்கு ஃபைனான்ஸ் வாங்கி அந்த படத்தை பாதியில் நிறுத்தி விடுவதும் அல்லது ரிலீஸ் செய்யாமல் அடுத்த படத்தை ஆரம்பித்தால் அவர்களுக்கும் இனி வரும் காலங்களில் ஒத்துழைப்பு கொடுப்பது பற்றி பேசி முடிவு செய்யப்படும் என்று தீர்மானிக்கப்படுகிறது. சில தயாரிப்பாளர்கள் தாங்கள் வாங்கிய பணங்களை திருப்பி கொடுக்க முடியாத பட்சத்தில் ஃபைனான்சரையே குற்றம் சொல்வது வழக்கமாக கொண்டுள்ளார்கள். அப்படிப்பட்ட தயாரிப்பாளர்களுக்கு இனிமேல் ஒத்துழைப்பு கொடுப்பது பற்றியும் சங்கம் பேசி முடிவெடுக்கப்படும். குற்றம் குறை ஒருவர்கள் தாங்கள் வாங்கிய பணத்தை திருப்பி கொடுத்துவிட்டு குறை கூறட்டும். திரைப்படத்துறையில் முதலீடு செய்பவர்கள் தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், ஃபைனான்சியர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள் இந்த துறைகளை முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். இந்த அனைத்து துறையினரும் எங்கள் சங்கம் கலந்து பேசி எந்த ஒரு முடிவு எடுக்கும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இதுதான் சார் சங்கத்தினுடைய நோக்கம். இந்த சங்கம் ஆரம்பித்தனுடைய மெயின் ரீசனே வந்துருந்துட்டு சினிமாவில் வந்து முதலீடு செய்யக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் ஃபைனான்ஸருக்கும் ஒரு பாதுகாப்பு வேணும் ஆரம்பிக்கிறதுக்காக தான் இந்த சங்கம் ஆரம்பிச்சிருக்கிறோம். நன்றி.
Thiruppur Subramanian தலைவர் அவர்களுக்கும் அன்பு செழியன் அவர்களுக்கும் மற்றும் சந்திரபிரகாஷ் ஜெயின் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். பொதுவாக சினிமா எல்லா படம் ரிலீஸ்லேயும் பல பிரச்சனைகள் வந்து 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 போயிட்டு இருக்கிறதுனால இது ஒரு அமைப்பு எல்லா துறைக்கும் ஒரு நல்ல நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது. இதை நீங்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து எங்கள் அழைப்புக்கு இத்தனை பேர் வந்ததுக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
தலைவர் திரு திருப்பூர் சுப்ரமணியம் அவர்களுக்கும், அன்பு செழியன் அவர்களுக்கும், சஞ்சய் வாடவா அவர்களுக்கும், ராம் மற்றும் எனது இனிய நண்பர் ஃபைனான்ஸ் நண்பர்களுக்கு எனது நன்றி, வணக்கம். எங்கள் அழைப்பை ஏற்று குறுகிய நேரத்தில் வந்திருக்கும் பத்திரிகைக்காரர்களுக்கு எனது வணக்கம், நன்றி. இந்த சங்கம் பல வருடங்களாக ஆரம்பிக்க வேண்டும் என்ற முடிவுடன் தான் இருந்தோம். ஆனால் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அதற்கு ஒத்துவரவில்லை. இன்றைய தேதியில் இது காலத்தின் கட்டாயமாக உள்ளது. ஏன்னா எல்லா திரைப்படங்களும் வெளியிடும் பொழுது பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இனிமேல் இப்படி பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது என்று நினைத்து ஃபைனான்சரான நாங்கள் இந்த சங்கம் ஒன்றை உருவாக்கியுள்ளோம். இந்த சங்கத்தில் உள்ள அனைத்து இன்று திரையுலகில் முதலீட்டு செய்கிற எல்லா ஃபைனான்சரும் இதில் அங்கத்தினராக உள்ளார்கள். ஸோ இந்த சங்கத்தின் விதிமுறைகளை உங்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இனிமேல் நாங்கள் கமிட்டி மீட்டிங் மற்றதை கூட்டி ஒரு ஒரு முடிவுகளை எடுப்போம். எங்களின் நோக்கம் இதுவரை நின்றுள்ள படங்கள், படப்பிடிப்பு நடக்காமல் நின்றுள்ள படங்கள், படப்பிடிப்பு முடிந்து வேலைகள் முடிந்து வெளிவராத படங்கள், அந்த தயாரிப்பாளர்களை நம்ம எங்கள் சங்கத்தில் கூப்பிட்டு அந்த திரைப்படம் வெளிவர நாங்கள் பாடுபட்டு, மேலும் சில ஃபைனான்ஸ் செய்வதென்றால் சில நேரங்களில் நாங்கள் வந்து அந்த பணத்தை திருப்பி நாங்கள் கொடுக்கும் பணத்தை அட்லீஸ்ட் நாங்கள் கொடுக்கும் பணத்தை வட்டியுடன் திருப்பி பெறுவதற்கான சில விதிமுறைகள் சில கட்டாயமாக அப்படி தான் செல்லும். ஏன்னா ஒரு படத்தை எடுக்கிறாங்க, அவங்க ஒரு ஃபைனான்சியல் லேப் லெட்டர் போடுறாங்க, அடுத்து இன்னொருத்தர்கிட்ட போகிறாங்க, அங்கே ஒரு பணம் வாங்கிக்கிறாங்க. இது என்ன ஆகுதுன்னா கடைசி நேரத்தில் ரிலீஸ் போது வந்து பிரச்சனையாக வந்து முடியுது. ஸோ அந்த ஒரு விதிமுறை என்னென்னா, இனிமேல் ஒரு லெட்டர் போட்டுட்டிங்கன்னா அடுத்த ஃபைனான்ஸில் போகும்பொழுது கலந்து பேசி இவருக்கு நாங்கள் இந்த பணம் கொடுத்துருக்கோம், நாங்கள் இந்த பணம் கொடுக்குறோம் அப்படின்னு பேசி பண்ணும்போது இது பிரச்சனை இல்லாமல், படத்துக்கு பிரச்சனை இல்லாமல் ரிலீஸில் அது சமூகமாக வெளியே வந்துடும். ஸோ இந்த சங்கம் ஆரம்பித்தின் நோக்கமே தமிழ் திரையுலகம் நல்லா இருக்கணும், இனிமேல் வர்ற படங்கள் எல்லாமே தயாரிப்பாளர்களுக்கு லாபத்தையும் வெற்றியும் கொடுக்கணுங்கிறதா நோக்கம். நன்றி, வணக்கம்.
தென்னிந்திய திரைப்பட பைனான்சியர்கள் சங்கம், சினிமா பைனான்சியல் சங்கம்.
சினிமா ஃபைனான்சியர் சங்கம்.
மெம்பர்ஸ் இதுவரைக்கும் 15 பேர் இருக்கிறோம். இன்னொரு 5 பேர் இருப்பாங்க. மொத்தம் டோட்டலாக 20 பேர் தான். ஏன்னா இந்த ஃபைனான்சியல் அசோசியேஷனுங்கிறது ரொம்ப சின்ன அளவில் இருக்குது, அதனால் அதிகபட்சம் இல்லை. இப்போ இது பிரச்சனையே இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இது வரைக்கும் நடந்ததை பற்றி நாங்கள் விவாதிக்கவே இல்லை. இனிமேல் ஒருத்தர் ஒரு படம் ஆரம்பித்தாருன்னா ஒருத்தர் ஃபைனான்ஸ் கொடுத்த உடனே சங்கத்தில் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்க, நான் இந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் கொடுத்துருக்கேன்னு. மற்றவங்க யாராவது பணம் கொடுக்கணும்னா சங்கத்தில் கூப்பிட்டு கேட்பாங்க, ஏற்கனவே யாராவது பணம் கொடுத்துருக்காங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்னா அந்த ஃபைனான்ஸுடைய ரிட்டர்ன் கன்சென்ட் இல்லாமல் வேறு யாரும் கொடுக்க மாட்டோம்.
சார், இப்போ லேப் மேட்டர் சொன்னீங்க இல்லையா, கியூப் இருக்கு இல்லையா, அது எப்படி லேப்
லேபு கியூபு எல்லாம் ஜாயினாக தான் அவங்க ஒரு ட்ரை பார்ட்டி அக்ரிமெண்ட் இருக்குது. லேபு கியூபு ப்ளஸ் ஃபைனான்சியல், அதான் ட்ரை பார்ட்டி அக்ரிமெண்ட் தான் போட்டு தான் பண்ண போகிறோம்.
நல்லா
அந்த மாதிரி தான்.
சார், சினிமா ஃபைனான்சியர்னு சொன்னால் போத்ரா தான் அதிகமாக வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு. நிறைய கேஸு கோர்ட்டு இதெல்லாம் போயிருக்கு.
அவரை பற்றி எங்களுக்கு பெருசாக தெரியாது சார், எங்களுக்கு அவர் பெரிய பழக்கம் இல்லை.
ஃபைனான்சியலில் வந்து உங்கள் மெம்பராக இருக்காரா?
இல்லை இல்லை அவரை இல்லை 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 எங்கள் மெம்பர் இல்லைங்க.
அவர் வந்தால் சேர்த்துக்க மாட்டீங்க.
எங்கள் சார் அப்படியெல்லாம் கேட்க முடியுமா? எங்களுக்கு எங்கள் மெம்பர் இல்லை, அதான் நாங்கள் சொல்ல முடியும். ஆமாம் சார், இதில் மெம்பராக சேர்த்துறது இங்கே இருக்கிற கமிட்டி மெம்பர் எல்லாரும் ஒத்துக்கிட்டா தான் சார் மெம்பராக சேர்த்துவோம். யார் மெம்பரை சேர்த்துறா இருந்தாலும் ஆரம்பிச்சோம் இல்லைங்களா, ஸ்தாபன மெம்பர் இருக்கிறோமில்ல, இவங்க எல்லாரும் ஓகே சொன்னால் தான் யாராக இருந்தாலும் மெம்பர் அதில் சேர்த்துவோம்.
சார், உங்களுக்கு தெரியாது இல்லை, தமிழ் சினிமாவில் ஒரு வருஷத்தில் எவ்வளோ சார் ரொட்டேஷன் ஆகுது ஃபைனான்ஸ்?
தொகைங்களா அது யாருமே சொல்ல முடியாதுங்க. ஒரு ஒரு படத்துக்கு எவ்வளோன்னு கூட்டி கூட்டி பார்த்துட்டு இருக்க முடியுங்களா? அதில் நடக்காது சார். இல்லை இல்லை, திரையரங்கு உரிமையாளர் சங்க தலைவராக தான் இருக்கேன். ஆமாம், இது இந்த இனிமேல் தீர்ந்துடும். இனிமேல் எல்லாருமே ஒன்று சேர்ந்து தீர்க்கிறதுக்காக தான் இதை ஆரம்பிச்சிருக்கோம். நல்லபடியாக இருக்கணும், இனிமேல் இருக்காது. அதுக்கு தான் சொல்கிறோம்ல, அதாவது ஆரம்பிக்கிற படங்கள் கரெக்டாக முடிஞ்சு வெளியில் வந்துட்டு இருந்ததுனாவே எந்த பிரச்சனையும் வராது. அதுக்குள்ளே ஆரம்ப கட்டம் தான் இது நீட்டாக போயிட்டுருக்கு. இனிமேல் நீங்கள் பாருங்கள், அடுத்த வருஷம் இதே மாதிரி முதல் வருஷம் நிறைய விழா உங்களெல்லாம் கூப்பிட்றோம். அப்போ வந்து நீங்களே சொல்லுவீங்க, சார் இந்த சங்கம் ஆரம்பித்ததுக்கப்புறம் நீட்டாக தமிழ் சினிமா போயிட்டு இருக்கு சார், நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும். நல்லபடியாக இருக்கும்.
ஓகே.
நன்றி சார்.